தினம் ஒரு திருமால் அவதாரத்தில் இன்று நாம் காண இருப்பது மார்கழி 24ஆம் நாள் சங்கர நாராயணர் அவதாரம். ஊசி முனையில் ஒற்றை காலில் தவம் செய்தாள் அன்னை ஆதிபராசக்தி. தவநிலை கோலத்தின் பெயராக தவம்பெற்ற நாயகி என்றும் யோக நிலை காரணமாக யோகினி என்றும் அழைக்கப்பட்டாள் அன்னை. முன்பு ஒரு காலத்தில் சங்கன் பதுமன் என்ற இரண்டு நாக சகோதரர்கள் அவர் அவருக்கு பிடித்த தெய்வத்தை வழிபட்டு வணங்கி வந்தார்கள். சங்கன் சிவன் என்றும் பதுமன் விஷ்ணு என்றும் வழிபட்டு வந்தார்கள். இவர்களுக்குள் ஒரு சின்ன போட்டி ஏற்பட்டது, மனஸ்தாபமும் ஏற்பட்டது. நாம் வணங்கும் பக்தியில் யார் முதலில் வருவார்கள், யார் முதன்மையான தெய்வம் என்பதையும் நிரூபிப்பார்கள் என்று அவர்களுக்குள்ளாக சிறு தகராறு ஏற்பட்டது. தனது பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட தகராறை, பிரச்சனையை தீர்த்து வைக்க அன்னையானவள் முற்பட்டாள். கோமதியானவள் தனது தவத்தின் மூலமாக விஷ்ணு பகவானையும் சிவனையும் ஒருமித்த உருவத்தோடு தரிசிக்க அன்னை விரும்பினாள். தனது பிள்ளைகளுக்கும் ஹரியும் சிவனும் ஒன்றுதான் என்று நிரூபிக்க விரும்பினாள் அன்னை. அதனால் ஒற்றை காலில் மகுடம் தாங்கி ஊசி முனையில் தவமிருந்தாள் அன்னை. அதன் பலனாக சிவனும் விஷ்ணு பகவானும் இணைந்த கோலமாக சங்கர நாராயணனாக தரிசனம் தந்தார்கள். தன் பிள்ளைகளின் தகராறு தீர்க்கவே தவம் செய்து அண்ணனான விஷ்ணுவையும் கணவரான சிவப்பொருளையும் ஒரு சேர்த்த தரிசனம் செய்தாள் அன்னை. சங்கன் பதுமன் என்ற இரண்டு நாக சகோதரர்களை ஏன் பராசக்தியின் பிள்ளையாக நாம் கண்டோம் என்றால், கருமாரியின் முன் ஜென்மமானது கரு நாகம் பாதாள லோகத்தில் நடந்ததாகவும் அதன் முற்கால புராண கதைகளும் உண்டு. நாக வம்சத்தில் பிறந்து கருமாரி உருமாறி வந்து பராசக்தியானவள் ஒவ்வொரு கால சூழ்நிலைக்கேற்றவாறு தன்னையும் வெளிப்படுத்துகிறாள். ஆக நாக சகோதரர்கள் அன்னையின் பிள்ளைகளாக வந்தார்கள். மேலும் இந்த நாகமானது சிவன் அடியாராகவும் சிவத்தின் சிரசிலும் உள்ளது, திருமாலின் சேவகனாகவும் நாக சயனமாகவும் உள்ளது. இவர்களில் யார் பெரியவர்கள் என்றும் யார் பெரிய தெய்வங்கள் என்றும் ஏன் எண்ணம் வந்தது? அவர்களுக்குள் பணி செய்வதால் வந்த அகங்காரமா, இல்லை இந்த புவிவாழ் ஜனங்களுக்கு ஹரியையும் ஹரனையும் ஒன்று சேர்க்க அவர்களின் தவமா என்பதுதான் காலத்தின் வெளிச்சம். திருமாலின் அவதாரத்தில் ஏன் இந்த சங்கரநாராயணன் அவதாரம் சேர்க்கப்பட்டது என்றால், இறைவன் ஒரு தன்மை உடையவன்தான். அவனை நாம் எவ்வாறு புரிந்து கொள்கிறோமோ, எவ்வாறு வழிபடுகிறோமோ அதற்கேற்றபடி உருவமும் அவரது பெயரும் வணங்கப்படுகிறது, மாற்றப்படுகிறது. சங்கரன்கோவில் திருத்தலத்தில் மேலும் ஒரு சிறப்பாக சங்கன் என்ற நாக சகோதரர் குடையாக பணி செய்கிறார் சிவபெருமானுக்கு. பதுமன் என்ற நாக சகோதரரோ பாண்டுரங்கனுக்கு குடையாக பணி செய்கிறார். கோமதி என்ற திருநாமத்துடன் அன்னை வீற்றிருக்கிறாள். கோ என்றால் பசு, பசுக்களை பராமரிப்பவள், பசுக்களுடன் காட்சி தருபவள் என்பதாக கோமதி என்ற திருநாமம் அன்னை தாங்குகிறாள். ஆவுடையம்மாள் என்ற திருநாமத்தின் பொருளும் இதுவே ஆகும். ஆ என்ற நெடில் பதத்திற்கு பசு என்றும் பசுக்களை உடைய அம்பாள் ஆவுடையம்மாள் என்ற திருநாமமும் தாங்குகிறாள் அன்னை. திருப்பாற்கடலில் ஆதிகேசவ சயனம் திருமால் என்றால் புற்றில் மேல் அமர்ந்த கோலத்தில் சிவபெருமான் சங்கரன்கோயில் திருத்தலத்தில் காட்சி தருகிறார். சங்கரன்கோவில் திருத்தலத்தில் மேலும் உள்ள தனிச்சிறப்புகள், இங்கு பிரசாதமாக புற்று மணல் தரப்படுகிறது. காரணம், இங்கே 5 தலங்களாக 5 பூதங்களாக தரிசனம் தரும் சிவபெருமான் சங்கரன்கோவில் திருத்தலத்தில் பிருத்திவி என்னும் நிலமகள் மேல் காட்சி தருவதால் மண்மகளே பிரசாதமாக வழங்கப்படுகிறாள். மேலும் சங்கன் என்ற நாக சகோதரர் குடையாக பணி செய்கிறார் சிவபெருமானுக்கு. பதுமன் என்ற நாக சகோதரரோ பாண்டுரங்கனுக்கு குடையாக பணி செய்கிறார்.